என் தேவைகளை அறிந்தவர், என் வழிகளையும் அறிந்தவரே. என் தேவைகளை அறிந்தவர், என் வழிகளையும் அறிந்தவரே. உம் கண்
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு நமக்காக அவர் பரிதபிக்கிறவராயிருக்கிறார். நம்மில் மனதுருக்கம் உடையவர். அவருடைய மனதுருக்கம் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிச்சயம் செய்யும், நம்முடைய தேவைகளை சந்திக்கும். இயேசு இந்த பூமியில் காணப்பட்ட நாட்களில் திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கடந்து வந்தார்கள். அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் வியாதியிலிருந்து பிசாசின் பிடிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் அவர் அன்றைக்கு அநேக திரளான ஜனங்கள் கடந்து வந்தார்கள். இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் இயேசுவண்டை கூடி வந்தவர்களுக்கு 3 நாட்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாமல் காணப்பட்டது. அவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகியால் அவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்கள் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு உங்கள் நிலைமைகளை அறிந்திருக்கிறவர், உங்கள் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போவீர்கள் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆகையால் குறித்த வேளையில் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை மகிழ பண்ணுகிறவராய் அவர் காணப்படுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் அவரை பார்த்து, இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கிருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்றார்கள். இதற்கு முன்பு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேரை கர்த்தர் போஷித்ததையும் அவைகளில் மீதியானவற்றை 12 கூடை நிறைய எடுத்ததையும் சீசர்கள் மறந்து போனவர்களாய் காணப்பட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அநேக நன்மைகளை செய்திருந்தும் அவருடைய அற்புதங்களை கண்டிருந்தும் கொஞ்ச நாட்களை நாம் எல்லாவற்றையும் மறந்தவர்களாய் மீண்டும் ஒரு தேவை அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை என்று வருகிறதான பொழுது நாம் சோர்ந்து போய் விடுகிறோம், தளர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். தாவீது கோலியாத்தோடு யுத்தம் செய்ய விரும்பின போது சவுல் தாவீதை பார்த்து, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்று சொன்னபோது தாவீது தான் ஏற்கனவே தான் பெற்ற வெற்றியை குறித்து பேசுகிறார். உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறதான பொழுது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அதன் கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான் என்று சொல்லி தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அதுபோல நாமும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் குறித்து எப்பொழுதும் பேசுகிறவர்களாக, அதை குறித்து நினைவு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய மகத்துவத்தை மறந்து இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கிருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்று சீசர்களை பார்த்து கர்த்தர் உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று சொல்லி கேட்கிறார். அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி சீசர்களிடத்தை கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். சில சிறு மீன்களும் அவரிடத்தில் இருந்தது. அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கரங்களில் காணப்படுவதை அதை கர்த்தரிடத்திலே நீங்கள் கொடுங்கள். அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரால் எல்லாம் கூடும். கர்த்தருடைய மனதுருக்கம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும். அவருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக மாற்றும். இம்மட்டும் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை நடத்தினவர் இனிமேலும் நடத்தவர் போதுமானவராய் காணப்படுகிறார். அதனால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் கலங்காதீர்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஒவ்வொரு நாட்களும் காண்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களுக்காய் பரிதபிக்கிற தேவன், எங்களுடைய நிலைமையை அறிந்த ஆண்டவரே, எங்களுக்காக நீர் கர்த்தாவே பிதாவின் வலது பாரிசத்தில் நின்றும் எங்களுக்காய் பரிந்து பேசுகிறவராக இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் பலவிதமான கஷ்டத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருந்தாலும் தேவனுடைய கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறபடி, எங்களை தேற்றுகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை காண்கிற தேவனாயிருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களுக்காக நீர் அப்பா பரிதபித்து எங்களுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் அப்பா அப்பா எல்லா தேவைகளையும் சந்தித்து தருகிறவராயிருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நன்றியை நாங்கள் எப்பொழுதும் மறக்காதவர்களாக, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து அவைகளுக்காக எப்பொழுதும் நன்றி செலுத்துகிறவர்களாக தகப்பனே ஒவ்வொருவரும் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நன்மைகளை எப்பொழுதும் நினைந்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த மகிமைப்படுத்த கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபையில் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வனாந்திரத்தின் பாதையிலே கடந்து வந்தாலும் வானத்தில் இருந்து மன்னாவை அனுப்ப அதிகாரம் உடையவரே, எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? உயிருள்ளவரை உம்மை துதிப்பேன். எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? உயிருள்ளவரை உம்மை துதிப்பேன்.